ஒருத்தங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னா முன்னாடி வந்து உதவி செய்யக்கூடியவர். நலிந்த கலைஞர்கள், இந்த கலைஞர்கள், அந்த கலைஞர்கள்னு எந்த ஒரு பாகுபாடுமே இல்லாம எல்லாரையுமே சரிசமமா பார்க்கக்கூடியவர். நமது கேப்டன் அவர்களுக்கு புகழஞ்சலி வழங்குவதற்காக பத்மஸ்ரீ திரு Kamal Haasan அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
ஒரு நாளை எதிர்பார்க்க முடியாது, இதுக்கு ஒத்திகை எதுவும் கிடையாது. அவரை நான் முதல்ல சந்திச்ச போது எப்படி எங்கூட பழகினாரோ அப்படித்தான் அவர் பெரிய நட்சத்திரமான பிறகும் என்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தார். விஜயராஜ், vijayakanth இது ரெண்டுக்கும் எனக்கு வித்தியாசமே தெரியாம வச்சுக்கிட்டதுக்கான காரணம் நான் அல்ல, அவர். அதாவது அவர் அவரை பற்றி சொல்லணும்னா அவர் பல விமர்சனங்களை அவமானங்களை தாங்கி மேலோங்கி வந்தவர். அதுக்காக எந்த காழ்ப்பையும் அவர் வச்சுக்காம தனக்கு ஏற்பட்ட அவமானங்கள் யாரும் யாருக்கும் ஏற்படக்கூடாது என்பதில் முனைப்பாக இருந்தவர். அது பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். நாம கடந்து வந்துட்டோம், அடுத்தவங்க அவங்கவுங்க பார்த்துக்கிட்டோம் அப்படிங்கிறது இல்லாமல் அவங்களுக்காக போராடும் ஒரு குரல். அவர் நட்சத்திரமும் ஆனார் என்பது அவர் உழைப்பில் வந்தது என்றாலும் ஆரம்ப நடிகர்களுக்கு, கடைநிலை நடிகர்களுக்கெல்லாம் அவர் ஒரு குரலாக இருந்தது அவர்கள் செய்த பாக்கியம். தமிழக அரசியல் வரலாற்றில் பெரிய தலைவர்களுக்கெல்லாம் வரும் கூட்டம் இவருக்காகவும் வந்ததை நான் பார்த்தேன். அதில் அவர் சேர்த்த சொத்து என்னால் அதுதான்.
அவர் கொடுக்கறது வந்து பல பேருக்கு தெரியாது. I think அவருடைய பிறந்த நாள் அன்னைக்குன்னு நினைக்கிறேன், நைன்டீன் நைன்டி எயிட்டில் இருக்கும். தினமணியில் ஒரு கட்டுரை வந்தது. அவர் இறந்த அன்னைக்கு ஒரு கட்டுரை போட்டிருந்தார் எம் பாண்டியராஜன். நைன்டீன் நைன்டி எயிட்டில் நடந்தது அவர் நினைவு கூர்ந்திருந்தார். சீட்டு கிடைத்தும் படிக்க வசதி வசதி இல்லாமல் இருந்த மூன்று இன்ஜினியரிங் காலேஜ் மாணவர்களை பற்றிய செய்தி அது. அந்த செய்தியை படிச்சுட்டு பத்திரிகை ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணி அவங்களுடைய விடுதி, கட்டணம், படிக்கும் வசதி எல்லாத்தையும் மூணு பேருக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காரு அவர். இது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடினது. இன்னைக்கு அந்த மாணவர்கள் நடுத்தர வயதை எய்தி குழந்தை குட்டிகளுடன் நன்றாக இருப்பார்கள். அதை அவர்களும் மறக்க மாட்டார்கள். நினைவில் வைத்துக் கொண்டிருந்தவர்கள் யாரும் மறக்கவும் மாட்டார்கள். எழுபது எண்பதுகளில் அந்த சமூக அரசியல் கோபங்களை எல்லாம் பிரதிபலிக்கும் ஒரு சினிமா உருவமாக vijayakanth அவர்கள் திகழ்ந்தார் என்றால் மிகையாகாது. கண்டிப்பா அது ஒரு எனக்கு அவர்கிட்ட நான் அவருடைய இரங்கல் கூட்டத்தில் அன்னைக்கு அவர் பூத உடல் அங்கே இருக்கும்போது நான் சொன்னேன், எனக்கு அவர்கள் பிடித்த பல நல்ல குணங்களில் ஒன்று அவருடைய நியாயமான கோபம் என்று. இன்னைக்கும் அவர் ஒரு கிராமத்து ஆள் மாதிரி நாக்கை கடிச்சுக்கிட்டு கோபம் வந்ததுன்னா கேட்டுருவார், கேட்க வேண்டியது. அது எந்த அரங்கமாக இருந்தாலும் அதுக்கு பயப்பட மாட்டார் அவர். அந்த துணிச்சல் பல நேரங்களில் நடிகர் சங்கத்துக்கே உதவியாக இருந்திருக்கிறது. அதற்கு சாட்சி இங்கே இருக்கும் நடிகர்கள். அவர் நடித்த முதல் படம் வந்து ஆக்சுவலி அது ஒரு திரைப்பட விழாவுக்கு போக வேண்டிய படம், தூரத்து இடி முழக்கம் போயிற்று. அதிலிருந்து ஒரு கமர்ஷியல் ஹீரோவாக அவர் பெயரெடுத்தது. அது அவர் திறமை, அவருக்கு கிடைத்த வாய்ப்புகள். இப்போ ராதாரவி அவர்கள் பேசும்போது சொன்னார்கள், கூட துணை நடிகர்களிடம் கூட இதை எப்படி செய்யலாம்னு கேட்குற அந்த எளிமை. நானே அவர் கூட ஒரே ஒரு கெஸ்ட் ரோல் தான் செஞ்சுருக்கேன். அங்கே அவர் எனக்கு க காட்டிய அன்பும் மரியாதையும் இன்றும் ரீங்கரிக்கிறது.
அவருக்கு இருந்த நண்பர்கள் இங்கே கூடியிருக்கிறார்கள். தனக்கு பிடிக்காதவங்களை கூட கூப்பிட்டு பேசிடுவார் அவர். அந்த தைரியம் உண்டு அவருக்கு. அந்த மாதிரியான குணாதிசயங்களை நாம் பிரதிபலிக்கலாம், காப்பி அடிக்கலாம், தப்பு இல்லை. அவர் போல் இல்லை என்று சொல்வது வழக்கம். அவர் போல் இருக்க வேண்டும் என்று முயற்சியாவது செய்வோம். வணக்கம். Good bye Vijayakanth, good bye captain.
Captain நம்மகிட்ட இல்லை. தயாரிப்பாளர் சங்கத்தை பொறுத்த வரைக்கும் அவர் என்றைக்கும் வந்து ஒரு நடிகராக வந்து சப்போர்ட்டாக இருந்திருக்கா மட்டும் இல்லை, தயாரிப்பாளர் சங்கத்தில் அவர் நிறையா சப்போர்ட் பண்ணியிருக்காரு. அதனால் தயாரிப்பாளர் சங்கத்தோட முதல் வாழ்நாள் உறுப்பினராக அவரை வந்து நாங்கள் இரு வச்சுருந்தோம். இதுக்கு அப்புறம் இருபத்தஞ்சி வருஷங்கள் ஆனதவங்களுக்கு தான் நம்மளுக்கு வாழ்நாள் உறுப்பினராக வச்சிருந்தோம். முதல் முதலாக கேப்டனை தான் நாங்கள் வச்சுருந்தோம். இது மட்டும் இல்லை, என் எங்கள் நிறுவனம் தேனாண்டாள் ஃபிலிம்ஸுக்கு ஏகப்பட்ட படங்கள் எங்களுக்கு வந்து இன்றைக்கி இவ்வளோ பெரிய ப படங்கள் வந்து இவ்வளோ நூற்று நூறு படங்களுக்கு நாங்கள் தயாரிக்கணும். கிட்டத்தட்ட அதில் இருபத்தஞ்சி படங்களுக்கு மேலே நடிச்சிருக்காங்க. அப்பாவோட இயக்கத்தில் ரொம்ப சப்போர்ட்டாக எங்கள் நிறுவனத்தை வந்து இவ்வளோ சப்போர்ட்டாக பண்ண பெரிய நடிகர். நான் சின்ன வயசுலேருந்து பார்த்துருக்கேன். நான் இதில் இருக்கும்போது வேங்கையின் மைந்தன் ஒரு படத்தில் அவருக்கு வந்து இந்த ஷோல்டர் இந்த ஆக்ஷன் இது பண்ணும்போது கேப்டன் வந்து இந்த ஷோல்டர் வந்து இறங்கிடும். அப்போ அந்த ஷோல்டரை தூக்கி வச்சுட்டு அப்பா சொன்னாங்க, ஒரு இப்போ கொஞ்சம் ஒரு நாள் தள்ளி வச்சுக்கலாம் ஷூட்டிங்கை, ஷோல்டரு இதாக இருக்குது, ரொம்ப ப்ராப்ளமாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இல்லைன்னு சொல்லிவிட்டு அந்த ஃபைட்டில் இன்றைக்கி பார்த்தாலும் இப்படி கையை வச்சுக்கிட்டு ஃபைட் பண்ணியிருப்பாங்க. ஒத்த கையில் ஃபைட் பண்ண, லெஃப்ட் ஹேண்டில் வச்சு ஃபைட் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஒரு ஷூட்டிங்கே நிப்பாட்டக்கூடாது, ஏன்னா அதனால் தயாரிப்பாளர்களுக்கு பெரிய பாதிப்பு வரும்னு சொல்லி கேப்டன் வந்து எல்லா எங்களுக்குன்னு மட்டும் இல்லை, எல்லா அவர் நடித்த அத்தனை தயாரிப்பாளர்களுக்கும் உறுதுணையாக தான் இருந்திருக்காரு. அவர் இழப்பு வந்து மிக பெருசு. நம்ம எல்லாரும் சொன்ன மாதிரி சின்ன வார்த்தைகளில் வந்து இல்லை. அவருடைய தயாரிப்பாளர் சங்கத்தை பொறுத்த வரைக்கும் எங்கள் அப்பா ஜெயிச்சும் போது கூட கூட இருந்திருக்காரு. நிறைய விஷயங்களை நல்லதை அவர் நடிகர் சங்கத்துக்கு மட்டும் இல்லை, தயாரிப்பாளர் சங்கத்துக்கும். ஏன்னா தயாரிப்பாளர்கள் நல்லா இருந்தால் தான் இன்றைக்கி வந்து இண்டஸ்ட்ரி நல்லா இருக்கும்ன்றது நினைக்கக்கூடியவர். அவர் அவர் இழந்ததை வந்து பேரிழப்பு. என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். அவரை என்றைக்கும் நினைவு கூறுவோம். நன்றி.